நண்பர்களுக்கு வணக்கம். வரப்போற TET exam paper 1 paper 2க்காக நம்ம சேனல்ல டெஸ்ட் சீரிஸ் போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி 6th standard 7th standard முடிச்சிட்டோம். இப்போ நம்ம 8ஆம் வகுப்புல இயல் 5க்கான தேர்வு பார்க்க போறோம். ஒவ்வொரு தேர்விலும் 30 கேள்விகள் பார்த்துட்டு வரோம். கிட்டத்தட்ட இப்போ யோசிச்சு பாருங்க, நம்ம 6th ஒரு 9 தேர்வுகள் பார்த்தோம். 9 + 4 ரிவிஷன் டெஸ்டோட சேர்த்து 4. அதே மாதிரி 7th ஒரு 10 தேர்வுன்னு ஆவரேஜா வச்சுப்போம். ஓகேங்களா? இதுல ஒரு 5. ஓகேங்களா? மொத்தமா ஒரு 25 26 தேர்வுகள் மட்டும் நம்ம பார்த்துருக்கோம் இது வரைக்கும். ஓகேங்களா? இனி வர போற நாட்கள்லையும் நம்ம தேர்வுகளை பார்க்க போறோம். இன்னைக்கு 8ஆம் வகுப்பு இயல் 5க்கான தேர்வு. தேர்வு எழுதாம யாராச்சும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப் லிங்க், டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. கொஸ்டின் பேப்பர் இருக்கு, பார்த்துட்டு டெஸ்ட் எழுதிட்டு வந்து இந்த கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனை பாருங்க. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை, இடையில கொஞ்சம் இருமுனா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கேள்விக்கு போயிடலாம். தேடி பார்த்தான், இது கீழ்கண்டவற்றில் எதற்கு எடுத்துக்காட்டு? தேடி, ஓகேங்களா? ஈல முடிஞ்சிருக்குங்களா? ஈ ஊல முடிஞ்சா வினையெச்சம். சிம்பிளா கண்டுபிடிச்சிடலாம். ஈ ஊல முடிஞ்சா வினையெச்சம். அதுவே ஆ உம்முல முடிந்தால் அது பெயரெச்சம். ஓகேங்களா? பாருங்க, தேடி பார்த்தான். இதுவே வரைந்த ஓவியம். ஓகேங்களா? வரைந்த ஓவியம் இப்படின்னு கொடுத்துட்டு இது எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு கேட்டா, வரைந்த ஆ சவுண்டு பாருங்க, ஆள முடியுதுங்களா? அப்ப இது பெயரெச்சம். அதுவே தேடி பார்த்தான். ஓகேங்களா? தேடி ஈல முடியுதுங்களா? ஸோ அப்ப இது வினையெச்சம். ஈ ஊ சவுண்ட்ல முடிஞ்சா அது வினையெச்சம். ஆ உம்முல முடிஞ்சா அது பெயரெச்சம். ஓகேங்களா? ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். தேடி பார்த்தான் இது கீழ்கண்டவற்றில் எதற்கு எடுத்துக்காட்டு? வினையெச்ச தொடர். அடுத்த கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? ஒரே பொருளை தரும் இணை நேரிணை எனப்படும். ஓகேங்களா? நேரிணை, எதிரிணை, செறிவினைன்னு 3 வகை இருக்கு. ஓகேங்களா? அதுல ஒரே பொருளை தந்தா தர இணை என்ன வினைன்னு பார்த்தோம்னா அது நேரிணை. ஓகேங்களா? நேரிணைக்கு எடுத்துக்காட்டு இரவு பகல். பாருங்க, இரவு வேற பகல் வேற, ஆப்போசிட். ஓகேங்களா? இரவுக்கு ஆப்போசிட் என்ன, எதிர் சொந்தா என்னன்னா பகல். அப்போ நேரிணைக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு வரும்னு பார்த்தோம்னா சீரும் சிறப்பும். ஓகேங்களா? சீரும் சிறப்பும். ஓகேங்களா? சீரும்னாலும் ஒண்ணுதான், சிறப்பும்னாலும் சிறப்பா இருக்கிறது தானே சீர். அதே மாதிரி பேரும் புகழும். ஓகேங்களா? ஒரே மாதிரி இருக்கும் ரெண்டு சொற்களும், ஒரே பொருளை தான் ரெண்டு சொற்களும் தரும். சீரும் சிறப்பும்னாலும் சீரும் ஒரே பொருள் தான் தரும், சிறப்புன்றதும் சேம் பொருள். அதே மாதிரி தான் பேரும் புகழும். இதுதான் நேரிணைக்கு எடுத்துக்காட்டே தவிர இந்த இரவு பகல் அல்ல. இரவு பகல் என்பது எதிரிணைக்கு எடுத்துக்காட்டு. ஓகேங்களா? எதிர் எதிரான விஷயங்கள். எக்ஸாம்பிளுக்கு இரவு பகல், உயர்வு தாழ்வு, இதெல்லாம் என்னன்னா எதிரிணைக்கு எடுத்துக்காட்டு. ஸோ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. மூன்றாவது பாருங்க, பொருளின் செறிவை குறித்து வரும் இணை எதிரிணை எனப்படும். பொருளோட செறிவை குறித்து வர இணை என்ன இணைனா செறிவினை. ஓகேங்களா? செறி இணை. ஓகேங்களா? செறி இணை, இது எதிரிணைன்னு இருக்கு. ஸோ மூன்றாவது ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. அடுத்ததா பாருங்க, எதிரிணைக்கு எடுத்துக்காட்டு பச்சை பசேல். இப்பதான் நம்ம பார்த்தோம் எதிரிணைக்கு எடுத்துக்காட்டு என்ன பார்த்தோம்? இரவு பகல்.
ஓகேங்களா? ஆப்போசிட் ஆப்போசிட்டா இருந்தாதான் அது எதிரிணை. அப்ப பச்சை பசேல் என்பது செறிவினைக்கு எடுத்துக்காட்டு, இந்த செறியிணைக்கு எடுத்துக்காட்டு தவிர இந்த எதிரிணைக்கு எடுத்துக்காட்டு அல்ல. அப்போ நான்காவது ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. ஓகேங்களா? ஒரே பொருள்ல ரெண்டு சொல்லும் வந்தா அது நேரிணை. ஆப்போசிட் ஆப்போசிட் பகல், ஓகேங்களா? ஆப்போசிட் ஆப்போசிட் சொல், அதாவது இரவு பகல் இந்த மாதிரி ஆப்போசிட்டா வந்தா அது எதிரிணை. ஓகேங்களா? பச்சை பசேல் இந்த மாதிரி சொற்கள் வந்தா அது செறியிணை. ஓகேங்களா? ஒரு பொருளோட செறிவை பற்றி வர்றது செறிவினை. ஓகேங்களா? அப்போ இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டும் தவறு, ஒன்று மட்டும் சரி. ஓகேங்களா? முதல் ஸ்டேட்மெண்ட் மட்டும் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கலை சொல் கண்டறிக நிட்டிங். ஓகேங்களா? அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா கூடை முடைதல், கலை படைப்பு, புல்லாங்குழல். ஆன்சர் என்னன்னா பின்னுதல். ஓகேங்களா? நிட்டிங்னா என்னன்னு பார்த்தோம்னா பின்னுதல் என்பதே சரியான பொருள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், உலகத்து உயிர்களை காக்கும் அரசரை எது காப்பாற்றும் என்கிறார் வள்ளுவர். உலகத்து உயிர்களையே காக்கும் அரசரை எது காப்பாற்றும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன்ல பாருங்க, அவர் சேர்த்து வைத்துள்ள செல்வமா? இல்ல. அவரின் போருக்கான படைகள்? அதுவும் இல்ல. அவரது குற்றமற்ற ஆட்சி. ஓகேங்களா? அவரோட குற்றமற்ற ஆட்சி தான் என்னன்னு பார்த்தோம்னா அரசரை காப்பாற்றும். ஓகேங்களா? அவரது வளமிக்க நாடும் அல்ல. ஓகேங்களா? அப்ப என்னன்னா அரசரோட குற்றமற்ற ஆட்சி தான் அவரை காப்பாற்றும். உலகத்தை உயிர்களை எல்லாத்தையுமே காக்கிற அரசரை அவருடைய குற்றமற்ற ஆட்சி தான் காப்பாற்றும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? நம்ம தொகை நிலை தொடர், தொகாநிலை தொடர் ரெண்டு தொடரை பார்ப்போம். அதுல தொகாநிலை தொடர் மொத்தமா 9 வகைப்படும். என்னென்னு பார்த்துக்கலாங்களா? ஃபர்ஸ்ட் எழுவாய். ஓகேங்களா? எழுவாய் தொடர். அடுத்ததா விழி தொடர் வரும். அடுத்ததா வினைமுற்று வரும். ஓகேங்களா? வினைமுற்று. அடுத்ததா பெயரெச்சம், வினையெச்சம். ஓகேங்களா? பெயரெச்சம், அதே மாதிரி வினையெச்சம். ஓகேங்களா? அடுத்ததா வேற்றுமை, வேற்றுமை தொகாநிலை தொடர். ஓகேங்களா? அடுத்ததா வேற என்ன வரும்னு பார்த்தோம்னா பெயரெச்சம், வினையெச்சம். அடுத்ததா இடைச்சொல். ஓகேங்களா? இடை சொல். அடுத்ததா உரிச்சொற்றொடர். ஓகேங்களா? உரிச்சொல். அடுத்ததா வேற என்ன வரும்னு பார்த்தோம்னா அடுக்கு தொடர். 9 வந்துருக்கா பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 + 9. ஓகேங்களா? எழுவாய், விழி, வினைமுற்று, பெயரெச்சம், வினையெச்சம். அடுத்ததா வேற்றுமை, இடைச்சொல், உரிச்சொல். அடுத்ததா அடுக்கு தொடர். அப்போ தொகாநிலை தொடர் மொத்தமா 9 வகைப்படும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது நான்காம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு? ஓகேங்களா? நல்ல ஒரு கேள்வி இது. பாருங்க, கீழ்கண்டவற்றில் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பால் குடம். பால் குடம்னா நம்ம என்னன்னு இதை நம்ம பிரிச்சு எழுதுறோம்னு வச்சுப்போம். எப்படி வரும்னா பாலை பாலை கொண்ட குடம். ஓகேங்களா? பாலை கொண்ட குடம். அப்போ பாலை ஐ என்பது என்னன்னா இரண்டாம் வேற்றுமை உருவு, நான்காம் வேற்றுமை உருவு தான் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. ஸோ இது இல்லை. ஓகேங்களா? அடுத்ததா பாருங்க, பொற்சிலை. ஓகேங்களா? பொற்சிலை. இந்த பொற்சிலை எப்படி எழுதலாம்னா பொன்னால் ஆன சிலை. ஓகேங்களா? பொன்னால் ஆன சிலை.
ஓகேங்களா? அப்போ பொன் ஆள், ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை தொகை. ஸோ இதுவும் அல்ல. ஓகேங்களா? மாட்டு கொட்டகை மூன்றாவது ஆப்ஷன் பாருங்க, மாட்டு கொட்டகை. இது என்னன்னா மாட்டுக்கு கட்டிய கொட்டகை, ஓகேங்களா? அல்லது கட்டப்பட்ட கொட்டகை. ஓகேங்களா? கொட்டகை. அப்போ கூ, கூ என்பதுதான் நான்காம் வேற்றுமை உருபு. ஸோ இந்த மாட்டு கொட்டகை என்பதே சரியான விடை. பால் குடம்னா பாலை கொண்ட குடம், இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துருதுங்களா? பொற்சிலை பொன்னாலான சிலை, இங்கேயும் ஆள் வந்துருது, மூன்றாம் வேற்றுமை உருபு. கொஸ்டின்ல கேட்டிருக்கிறது நான்காம் வேற்றுமை. ஸோ மாட்டுக்கு கட்டிய கொட்டகை அல்லது கட்டப்பட்ட கொட்டகை. ஓகேங்களா? அப்போ கூ வர்றது தான் நான்காம் வேற்றுமை உருபு. ஸோ ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. காலம் கறந்த பெயரெச்சம். ஓகேங்களா? நிறைய எக்ஸாம்ஸ்ல இதை கேட்டிருக்காங்க. இது ஒரு நன்னூல்ல வர வரி. ஓகேங்களா? நன்னூல் புத்தகத்துல இருக்கிற ஒரு வரி. காலம் கறந்த பெயரெச்சம் என்னன்னா வினைத்தொகை. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்பிளா இந்த லைனை கேட்டுருவாங்க. காலம் கறந்த பெயரெச்சம் என்னன்னு பார்த்தோன்னா வினைத்தொகை. அடுத்த கொஸ்டின், தாய் தந்தை என்ற சொல் கீழ்கண்ட எதற்கு எடுத்துக்காட்டு? உம்மை தொகையா, ஊமை தொகையா, எண்ணுமையா, அன்மொழி தொகையா? ஓகேங்களா? இடையில தாய் தந்தை இதை நம்ம பிரிச்சு எழுதுனா எப்படி எழுதலாம்னா தாயும் தந்தையும். ஓகேங்களா? இதுல இந்த சொல்ல பார்த்தோன்னா ஓகேங்களா, இதை நம்ம படிக்கும் போதே நமக்கு என்ன தெரியுதுன்னா தாய் தந்தைனா தாயும் தந்தையும் அப்படின்னு புரியுதுங்களா? இடையில உம் அப்படின்ற இந்த சொல் மறைந்து வந்தால் அது உம்மை தொகை. அதுவே உம் வெளிப்பட்டு வருதுன்னா அது எண்ணும்மை. ஓகேங்களா? இரவும் பகலும் அப்படின்னா கொடுத்துறாங்கன்னு வச்சுக்குவோம். இரவும் பகலும் இது என்ன வரும்னு பார்த்தோன்னா இது எண்ணுமையில வரும். ஓகேங்களா? ஏன்னா உம் வெளிப்படையா வந்தா அது எண்ணுமை. அதுவே உம் மறைந்து வந்தால் தாய் தந்தை, தாயும் தந்தையும். அப்போ இடையில உம் உம் மறைஞ்சு வருதுங்களா? இப்படி மறைந்து வர சொல் என்னன்னு பார்த்தோம்னா உம்மை தொகை. அப்ப ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? அடுத்ததா தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? இப்பதான் பார்த்தோம் தொகை நிலை தொடர் 9 வகைப்படும்னு. தொகை நிலை தொடர் மொத்தமா எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். அது என்னன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வேற்றுமை, இது தொகை நிலை தொடர், அது வேற்றுமை தொகா நிலை தொடர், இதுக்கு முன்னாடி பார்த்தது. ஓகேங்களா? அடுத்ததா ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம்னா வினை தொகை, வேற்றுமை தொகை, வினை தொகை. அடுத்ததா பண்பு தொகை. ஓகேங்களா? பண்பு தொகை. அடுத்ததா நான்காவதா ஓமை தொகை, ஓமை. ஐந்தாவதா உம்மை. ஓகேங்களா? உம் அப்படி மறைந்து வந்தால் அது உண்மை தொகை, உம்மை தொகை. அடுத்ததா ஆறாவதா அன்மொழி தொகை. ஓகேங்களா? அன்மொழி தொகை. இதுதான் தொகை நிலை தொடரோட வகைகள். ஓகேங்களா? மொத்தமா 6. தொகாநிலை தொடர்னா 9. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. தொகாநிலை தொடர்னா 9, தொகை நிலை தொடர்னா 6. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது பரிவாதினி என்னும் வினை எந்த பல்லவ மன்னன் காலத்தில் வழக்கில் இருந்ததாக கூறப்படுகிறது? பரிவாதினி அப்படின்ற வீணை வந்து எந்த பல்லவ மன்னனோட காலத்தில் இருந்ததாக சொல்லப்படுதுன்னா மகேந்திரவர்மன். Option A Mahendravarman. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. தவறான இணையை கண்டறிய. பேரியாழ். ஓகேங்களா? 21 நரம்புகள் இருந்தா அதற்கு பேர் பேரியாழ். அதுவே 19 நரம்புகள் இருந்தா அது மகழையாழ். அதுவே 14 நரம்புகள் இருந்தால் அது சகோடையாழ். ஓகேங்களா? 14 இருக்கணும். ஆனால் இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 12ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தவறான இணை. அப்ப ஆன்சர் என்ன? Option C. அடுத்த கொஸ்டின், கலை உனக்கிழிந்த முழவு மருள் பெரும்பழம் மேற்கண்ட வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? அகநானூறு, திருவாசகம், புறநானூறு. இது முழவு. ஓகேங்களா? முழவை பத்தி வர ஒரு பாடல் வரி. இது எந்த நூலோட பாடல் வரினா புறநானூறு. ஓகேங்களா? முழவு ஆன்சர் என்னன்னா முழவுனா புறநானூறு, ஞாபகம் வச்சுக்கோங்க. முழவு ஒரு சொல் கொடுத்துட்டு ஒரு சொற்றொடர் கொடுத்துட்டு ஒரு வரி கொடுத்துட்டு அதுல முழவு அப்படின்ற சொல் இருந்தால் அது புறநானூறு, மறக்கவே மறக்கக்கூடாது, புறநானூறு. ஓகேங்களா? முழவுனா புறநானூறு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் மக்களிடம் 36 வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக குறிப்பிடும் நூல் எது? ஓகேங்களா? அந்த காலத்துல 36 வகையான முரசுகள் வழக்கத்தில் இருந்ததாக சிலப்பதிகாரம் சொல்லும். ஓகேங்களா? 36 வகையான முரசுகள் இருந்ததாக சொல்லும் நூல் எதுன்னு பார்த்தோம்னா சிலப்பதிகாரம். ஞாபகம் வச்சுக்கோங்க. முழவுனா என்ன? புறநானூறு. முழவு புறநானூறு. 36 வகையான முரசுகள் அப்படின்னா சிலப்பதிகாரம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? பகைவர்களின் ஆணிரையை கவர செல்லும் போது ஆக்கோட்பறையை முழக்குவர். ஆமாம், பகைவர்களோட ஆணிரையை கவரும் போது, ஓகேங்களா, நிறைகளை கவரும் போது ஆட்கோட்பறை அப்படின்னு ஒரு பறையை முழங்குவாங்க. இக்காலத்தில் இது தப்பு என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. ஆமாம், ஓகேங்களா, தப்பு என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. இதனை முழங்கிக் கொண்டு ஆடும் ஆட்டம் தப்பாட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் கரெக்ட். அப்ப ஆன்சர் என்னன்னா அனைத்தும் சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பாண்டில் என்று அழைக்கப்படும் இசைக்கருவி எது? பாண்டில் அப்படின்னு அழைக்கப்படுற இசைக்கருவி எதுனா சாலரா. உங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாண்டி அப்படின்னா பாண்டில் அப்படின்னா என்னன்னா சாலரா என்பதை குறிக்கும். அடுத்து பாருங்க, சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையான் இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சங்கோடு சக்கரம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கு சக்கரம். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கு சக்கரமும் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கும்னா திருப்பாவை. ஓகேங்களா? சங்கோடு சக்கரம் இந்த வரியே எதில் இருக்கும்? திருப்பாவையில இருக்கும். ஓகேங்களா? சங்கு சக்கரம் ஈஸியா நம்ம ஐடென்டிஃபை பண்ணிடலாம். சங்கு சக்கரம் பெருமாளுக்கு உரித்தானதுங்களா? ஸோ அது திருப்பாவையில இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இசைக்கருவிகள் எத்தனை வகைப்படும்? சிம்பிள், இப்படி கொஸ்டின் கேட்டு போயிடுவாங்க. இசைக்கருவிகள் மொத்தமா 4 வகைப்படும். என்னென்ன வகைகள்? ஃபர்ஸ்ட் தோல் கருவிகள், அடுத்ததா நரம்பு கருவிகள். ஓகேங்களா? நரம்புகள் வச்சு யாழ் இந்த மாதிரி நரம்பு கருவிகள். அடுத்ததா 3னா காற்று கருவிகள். ஓகேங்களா? காற்று கருவிகள். அடுத்ததா நான்காவது என்னன்னா கஞ்ச கருவிகள். ஓகேங்களா? கஞ்ச கருவிகள். இந்த கஞ்ச கருவி என்னன்னு பார்த்தோம்னா கஞ்ச கருவிகள் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா இந்த சாலரா, சேவக்கண்டி இதெல்லாம் வரும். ஓகேங்களா? சாலரா, ஓகேங்களா, சேக்கண்டி இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தோம்னா இந்த கஞ்சக்கருவியில வரும். ஓகேங்களா? மொத்தமா இசைக்கருவிகள் 4 வகைப்படும். அடுத்ததா பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது? பிரம்பு என்பது செடி வகையை சேர்ந்த தாவரம். பிரம்பு என்பது செடி வகை அல்ல, கொடி வகையை சார்ந்த தாவரம். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் தவறு. இதன் தாவரவியல் பெயர் கலாமஸ் ரொட்டாங். இது கரெக்ட். அப்ப ஆன்சர் என்ன? ஒன்று மட்டும் தவறு. கொஸ்டின்ல தவறானது எது? ஸோ ஒன்று மட்டும் தவறு. அடுத்த கொஸ்டினை பாருங்க. பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை.
ஆமாம், மாநில மரம் பனை. மலை மூங்கிலே கைவினை பொருட்கள் செய்வதற்கு ஏற்றவை. தவறு. ஓகேங்களா? மூங்கில் எடுத்துக்கிட்டோம்னா மொத்தம் மலை மூங்கில்னு ஒன்று இருக்கு, கூட்டு மூங்கில்னு ஒன்று இருக்கு, கல் மூங்கில்னு ஒன்று இருக்கு. இதுல இந்த கூட்டு மூங்கில் தான் என்னன்னா கைவினை பொருட்கள் செய்யறதுக்கு ஏற்றவை. அப்போ இங்க மலை மூங்கில்னு இருக்கு. ஸோ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. ஓகேங்களா? கூட்டு மூங்கில் தான் நம்ம யூஸ் பண்ற கைவினை பொருட்கள்லாம் செய்வதற்கு பயன்படுவது எது? கூட்டு மூங்கில். அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. திருமணத்திற்கு பயன்படுத்தப்படுவது தடுக்கு பாய்னு இருக்கு. திருமணத்திற்கு பயன்படுவது பட்டுப்பாய். ஓகேங்களா? தடுக்கு பாய் எதுனா குழந்தைகளை படுக்க வைக்கிறதுக்கு, குழந்தைகளை தூங்க வைக்கிறதுக்கு தான் இந்த தடுக்கு பாய். இந்த பட்டுப்பாய் என்பதே சரியானது. அந்த ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. அப்போ ஆன்சர் என்ன? ஒன்று மட்டும் சரி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. கூம்போடு மீப்பாய் கலையாது இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? கூம்போடு மீப்பாய் கலையாது இது எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னா புறநானூறு. ஓகேங்களா? ஆன்சர் புறநானூறு. அடுத்ததா பானை செய்யும் சக்கரம் எவ்வாறு அழைக்கப்படும்? எவ்வாறுனா திருவை அப்படின்னு அழைக்கப்படும். ஓகேங்களா? திருவை. அடுத்த கொஸ்டின், பின்வரும் கலித்தொகை குறித்த கூற்றுகளில் சரியானது எது? கலித்தொகை 8 தொகை நூல்களில் ஒன்று. ஆமாம். ஓகேங்களா? கரெக்ட். அடுத்ததா பாருங்க, வெண்பாவால் ஆன நூல். வெண்பாவால் ஆன நூல்ல கலிப்பாவால் ஆன நூல். அப்போ ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் தவறு. 150 பாடல்களை கொண்டது, இது கரெக்டு. கலித்தொகையை தொகுத்தவர் நச்சினார்க்கினியார்னு இருக்கு. கலித்தொகையை தொகுத்தவர் நல்லந்துவனார். நல்லந்துவனார். அப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டும் தேர்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும் சரி. அப்போ 1 மற்றும் 3 சரி. நண்பர்கள் தப்பா எடுத்துக்காதீங்க, இடையில இடையில டிஸ்டர்ப் பண்ணணும், உடல்நிலை சரியில்லை. ஓகேங்களா? இது சீக்கிரமா நம்ம சிலபஸை கவர் பண்ணணுமே அப்படின்றதுக்காக தான் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுருக்கேன். ஸோ நண்பர்கள் யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், செறிவெனப்படுவது கூறியது. செறிவு அப்படின்னா என்னன்னா செறிவெனப்படுவது கூறியது என்ன வரும்னு பார்த்தோம்னா மறாமை. ஓகேங்களா? செறிவென கூறுவது கூறியது மறாமை. அடுத்த கொஸ்டின், கலித்தொகையை தொகுத்தவர் இப்பதான் நம்ம பார்த்தோம் யாரு? நல்லந்துவனார். தம்பிரான் தோழர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் யார்? தம்பிரான் தோழர் எனும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் சுந்தரர். ஓகேங்களா? இவருக்கு வேறு சில பெயர்களும் இருக்கு. ஓகேங்களா? நம்பியாரூரார். ஓகேங்களா? நம்பியாரூரார். அடுத்ததா தம்பிரான் தோழர். இதெல்லாம் வந்து இவருடைய பெயர்கள். ஓகேங்களா? சுந்தரர். சொல் பொருள் கண்டறிக. கனகச்சுனை தெளிந்த நீர்நிலை. கனகச்சுனைனா தெளிந்த நீர்நிலையா இல்லை, இயற்கையான நீர்நிலைன்றது இல்லை, பாறையில் அமைந்துள்ள நீர்நிலையும் இல்லை, பொன்வண்ண நீர்நிலை. கனகச்சுனைனா என்ன? பொன்வண்ண நீர்நிலை. தேவாரம் பாடிய மூவர்களில் தவறானவர் யார்? 3 பேர் பாடிய தொகுப்பை தேவாரம் அப்படின்னு சொல்றாங்க. யாரு? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், அடுத்ததா சுந்தரர். இந்த திருமூலர் வந்து இந்த தேவாரம் பாடிய மூவரில் இல்லாதவர். அப்ப ஆன்சர் என்னன்னா திருமூலர். அடுத்த கொஸ்டின், 12 திருமுறைகளில் சுந்தரர் பாடியது எத்தனையாவது திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது? எத்தனையாவது திருமுறை? சுந்தரர் பாடினது 7ஆம் திருமுறை. உங்கள் ஆன்சர் 7ஆம் திருமுறை. கிளை என்னும் சொல்லின் எதிர்சொல். கிளைனா உறவினர். ஓகேங்களா? அப்போ எதிர்சொல் என்னென்ன வரும்னா அயலர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், தமிழ்நாட்டில் எங்கு முதுமக்கள் தாழிகள் கிடைத்துள்ளன? முதுமக்கள் தாழினாலே நீங்க எங்க போயிடணும்? ஆதிச்சநல்லூருக்கு போயிடணும். ஓகேங்களா? ஆதிச்ச நல்லூருக்கு போயிடணும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி ஆதிச்சநல்லூர். ஓகேங்களா?
30 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தீர்கள் என்பதை கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. ஓகேங்களா? இனி வரும் நாட்கள்ல அடுத்தடுத்த வீடியோல அடுத்தடுத்த இயல்களை பார்க்கலாம். இந்த வீடியோ சார்ந்த கருத்துக்களோ எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. முக்கியமா உங்க மதிப்பெண்களை கீழே கமெண்ட்ல என்ட்ரு பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.